மண்டே மார்னிங் குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு கொஞ்சம் கிராசரி ஐட்டம் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது. அதனால் டிமார்ட் போகலாம் அப்படின்ட்டு நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். திங்கட்கிழமையோட பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்கூல் வந்து முடிஞ்சுதுங்க. ஆனுவல் எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சுது. செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. இனிமே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மனசுக்கு தோணுது. ரெண்டு மாதம் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலை. ஜூன் அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதியோ தான் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பனிங். இனி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. டிமார்ட் வந்துட்டோம். கிராசரி ஐட்டம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே லிஸ்ட்டு போட்டு தான் கொண்டுக்கிட்டு வந்தேன். அது எல்லாத்தையும் நான் எடுக்க எடுக்க இந்த ட்ராலி தள்ளுறது, பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாரு. நிறைய மேட் கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் மேட்டுமே இல்லை, அதுவுமே வந்து பார்த்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். டிமார்ட் போனாவே லிஸ்ட்டில் இருக்கிற பொருளை விட லிஸ்ட்டில் இல்லாத பொருள் வந்து நிறைய தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு. அதிகமாக எல்லாத்தையும் வாங்க மாட்டேன், ஜஸ்ட்டு பார்ப்பேன். பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போல் ஆச்சு. கிராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மகத்குட்டி வீடியோ கால் பண்ணுனா, ஹரிதா வந்து பண்ணுனா, அப்படியே அவங்ககிட்ட வீடியோ கால் வந்து பேசிக்கிட்டே நைட் சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் வச்ச பருப்பு குழம்பு வந்து இருந்தது, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். பருப்பு குழம்பை சூடு பண்ணிக்கிட்டு நேற்று வாங்கின மீனும் இருந்தது, மசாலாலாம் தொடவி வச்சுட்டேன். அதை ஃப்ரை பண்ணி நைட் சமையல் வந்து செஞ்சாச்சு. இன்னையிலேருந்து ரெண்டு மாதம் லீவுங்க.